ஜனவரி இருபத்தொன்னாம் தேதி tamilnadu முழுவதும் கள் இறக்கி சந்தைப்படுத்தப்படும்.
ஆன்றோர் பெருமக்களுக்கு ஒரு செய்தி. இப்போதுதான் கள் உற்பத்தி தொடங்கி இருக்கின்றது. பரம்பு மலையில் பாரி வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு வாரி வாரி வழங்கியதைப் போல கள் இப்போது வழங்கிவிட முடியாது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை. அந்த அடிப்படையில் வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு இந்த கள்ளை உணவாக கொடுக்கப்படும். இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு இறக்குமதி மதுக்களுக்கும் சீமை சாராயங்களுக்கும் கடை. இதை கண்டித்து அரசியல் அமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை, மேலும் அது உலகளாவிய நடைமுறையும் ஆகும் என்ற அடிப்படையில் இந்த கள் படையலை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக குழந்தைகளெல்லாம் கள்ளை பருகினார்கள். ஆக அதைத் தொடர்ந்து நானும் பருகின்றேன். கள் நமது உரிமை, கள் நமது உணவு, கள் நமது உரிமை, கள் நமது உணவு, கள் நமது உரிமை, கள் நமது உணவு. நன்றி.
ஜனவரி இருபத்தொன்னாம் தேதி tamilnadu முழுவதும் கள் இறக்கி சந்தைப்படுத்தப்படும்.
ஆன்றோர் பெருமக்களுக்கு ஒரு செய்தி. இப்போதுதான் கள் உற்பத்தி தொடங்கி இருக்கின்றது. பரம்பு மலையில் பாரி வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு வாரி வாரி வழங்கியதைப் போல கள் இப்போது வழங்கிவிட முடியாது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை. அந்த அடிப்படையில் வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு இந்த கள்ளை உணவாக கொடுக்கப்படும். இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு இறக்குமதி மதுக்களுக்கும் சீமை சாராயங்களுக்கும் கடை. இதை கண்டித்து அரசியல் அமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை, மேலும் அது உலகளாவிய நடைமுறையும் ஆகும் என்ற அடிப்படையில் இந்த கள் படையலை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக குழந்தைகளெல்லாம் கள்ளை பருகினார்கள். ஆக அதைத் தொடர்ந்து நானும் பருகின்றேன். கள் நமது உரிமை, கள் நமது உணவு, கள் நமது உரிமை, கள் நமது உணவு, கள் நமது உரிமை, கள் நமது உணவு. நன்றி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.